Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job வித் பொங்கல் ஹாப்பி. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டுக்கான முதல் அப்டேட். அது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அப்டேட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர் வேலைவாய்ப்புல நமது 38 மாவட்டங்களுக்கு சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 52,578 வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல 47,000 பேர்த்த வந்து பாத்தீங்கன்னா நியமனம் செய்யப்படுறதா வந்து அரசு ஆணை வந்து பாத்தீங்கன்னா நியமனம் செஞ்சிருக்குது. அந்த அரசு ஆணை நியமனம் செஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா 5560 காலி பணியிடங்களுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்டேட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. அதோடைய முழு அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிரியர் வேலைவாய்ப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது கீழே நாங்க வந்து இப்பவே வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். உடனே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்மளே இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, தினமணி அபிஷியல் வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில வந்து பாத்தீங்கன்னா 47,000 பேர் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமா பணி செஞ்சுட்டு இருக்கிறவங்களை வந்து இப்ப அதிரடியா வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயா வந்து அப்ரூவ்டு பண்ணியிருக்காங்க. சோ அதை அப்ரூவ்டு பண்ணனால டோட்டலா எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருந்து இந்த 47,000 பேர்த்த வந்து எதுக்காக இதை அப்ரூவ்டு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிளா ஒரு லைன்ல சொன்னோம்னா மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 52,538 காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா 47,000 பேர்த்த வந்து பாத்தீங்கன்னா இப்போ பணி நியமனம் செஞ்சிருக்காங்க. இன்னுமே 5,528 காலி பணியிடங்கள் இருக்குது. அதுக்கான எப்ப வேணாலும் வந்து உங்களுக்கு அபிஷியல் நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதோட அப்டேட்டை பத்தி இதுல வந்து பார்க்க போறோம். பட் அதோட அப்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப முக்கியமா சொல்றது இந்த 47,000 பேர்த்த எதுக்காக நிரந்தர பணியிடங்கள்ல வந்து நிரந்தரம் பணி செஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க போறோம். பள்ளி கல்வித்துறையில் 28,030 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் உள்பட 47,000 தற்காலிக பணியிடங்கள் நிரந்தரமாக பார்க்கப்பட்டுள்ளன. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகாலையில 2:18க்கு தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. சோ இது என்னன்னு சொல்லிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பண்ணா பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறையில் 28,030 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் உள்பட 47,000 தற்காலிக பணியிடங்கள் நிரந்தரமாக்கப்பட்டுள்ளன. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா 5,418 பணியிடங்கள் பணிபுரிவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு பெறும்போது அவை ரத்து செய்யப்படும் எனவும் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசாணையை பள்ளி கல்வித்துறை செயலர் சி மதுமதி திங்கட்கிழமை நேத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. சோ அரசாணை கூறியிருப்பதாவது, பள்ளி கல்வித்துறையில் முதன்மை கல்வி அலுவலர், மெட்ரிக் ஆய்வாளர், சட்ட அலுவலர் உட்பட 55 வகையான பணியிடங்கள் உள்ளன. இந்த பணியிடங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிகமாக பணியாற்றும் பணியாளர்களை நிரந்தரம் செய்வது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் கூட்டம் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் நடந்தது. இந்த கூட்டத்தில் தற்காலிகமாக இருக்கக்கூடிய 52,578 பணியிடங்களில் 47,013 இடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றலாம் என முடிவு செய்யப்பட்டது. மறுபடியும் சொல்றோம், 58,578 பணியிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 47,013 இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரம் செஞ்சிருக்காங்க. அப்படி பார்த்தா இனிமே வந்து பாத்தீங்கன்னா 52,560 காலி பணியிடங்கள், சாரி 5,560 காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அப்டேட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் பணி நிரந்தரம் வந்து செஞ்சிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 5,418 தற்காலிக பணியில பணியாற்றுவோரும் ஓய்வு பெற்றவுடன் அந்த பணியிடங்களும் ரத்து செய்யவும் முடிவு செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த முடிவுகளை ஏற்று உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என பள்ளி கல்வி இயக்குநர் சார்பில் அரசு கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்று ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத 47,013 தற்காலிக பணியிடங்கள் நிரந்தர பணியிடமாக மாற்றப்படும். இதே போன்று 5,418 பணியிடங்களில் ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு ரத்தாகும் என உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபடியும் இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. பட்டதாரி ஆசிரியர் 28,000 பேர் நிரந்தரம் செய்யப்படும் பணியிடங்களில் முதுநிலை ஆசிரியர் பணியிடங்கள் 5,741 பணியிடங்களும், பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 28,030 பேரும், கணினி பயிற்றுனர் வந்து பாத்தீங்கன்னா 1,850 பேரும் உள்ளனர். ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை பொறுத்தவரையில் இளநிலை உதவியாளர்கள் 3,073 பேரும், ஆய்வக உதவியாளர்கள் 5,711 பேரும், தொழிற்கல்வி ஆசிரியர்கள் 3,035 பேரும் உள்ளனர். குறைஞ்சபட்சமாக உயர்கல்வி இயக்குனர், திட்ட ஒருங்கிணைப்பாளர், நிர்வாக அலுவலர், உதவி கணக்கு அலுவலர், உதவி இயக்குனர் மின்னாளுமை போன்ற பணியிடங்களில் தலா ஒரு தற்காலிக பணியிடம் மட்டுமே உள்ளன. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கூடிய விரைவில் நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா 5,560 காலி பணியிடங்களுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்ப வரும். இதுக்காக நம்ம வந்து சொல்றோம் பாத்தீங்கன்னா 47,000 நிரந்தர தற்காலிக பணிகளை ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களை இப்ப நிரந்தரம் பணியிடம் செஞ்சனால இப்ப நம்மளுக்கு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருக்குது. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா 5,560 காலி பணியிடங்களுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் எப்ப வேணாலும் ரிலீஸ் ஆகும். அப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம அந்த அப்டேட் வந்து கொடுப்போம். இதுக்கான அபிஷியல் நியூஸ்லயே வெளியிட்ட அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இணைப்பு வந்து இப்பவே நாங்க வந்து இணைச்சிருக்கோம். அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். பள்ளிக் கல்வித்துறையில் 47,000 தற்காலிக பணியிடங்கள் நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். 10 ஆண்டுகளாக தற்காலிக தொடர் நீட்டிப்பு செய்யப்பட்டு வந்த 47,000 பணியிடங்கள் தற்போது நிரந்தரமாக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். பள்ளிக் கல்வித்துறையில் 47,000 தற்காலிக பணியிடங்கள் தற்போது நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. முதுகலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், அமைச்சு பணியாளர் உள்ளிட்ட பணியிடங்கள் தற்போது நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கின்றன. 10 ஆண்டுகளாக தற்காலிக தொடர் நீட்டிப்பு செய்யப்பட்டு வந்த 47,000 பணியிடங்களும் தற்போது நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம்.